Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வருடத்து விநாயகர் சதுர்த்தி, அதாவது 2024ஆம் வருடத்து விநாயகர் சதுர்த்தியானது செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. முழு முதற்கடவுள் விநாயகரை, விக்னங்கள் தீர்க்கும் விநாயகரை வணங்காதவர் எவருமே இல்லை. அவருடைய தும்பிக்கையும் தந்தமும் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஒன்று. நாம் இன்று இந்த பதிவினில் விநாயகர் சதுர்த்தி அன்று சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எளிதில் ஜெபிக்கக்கூடிய ஸ்லோகங்களை, விநாயகப் பெருமானின் சக்தி வாய்ந்த 12 ஸ்லோகங்களை பற்றி காண்போம். விநாயகப் பெருமானின் அருளை பெற உதவும் இந்த ஸ்லோகங்களை விநாயகர் சதுர்த்தி அன்று ஜெபித்து பயன் பெறுவோம். ஸ்லோகம் 1. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்லோகம் 2. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஸ்லோகம் 3. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஸ்லோகம் 4. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஸ்லோகம் 5. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்லோகம் 6. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் மாதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. ஸ்லோகம் 7. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஸ்லோகம் 8. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். ஸ்லோகம் 9.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஸ்லோகம் 10. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவையும் நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்லோகம் 11. விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. ஸ்லோகம் 12. வக்ரதுண்டாய ஹீம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரயே ஸ்வாகா. ஓம் கம் க்ஷிப்ரப்பிரசாதனாய நமஹ.